பிரதிகளை எடுத்துக்கொண்டு நான் அங்கே இருந்து முப்பது கிலோமீட்டர் அந்த வண்டியிலே வர வேண்டும். பின்பு ஒரு ட்ரெயின் பிடித்து இரண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி இன்னொரு பட்டணத்துக்கு போய் இறங்க வேண்டும். பின்பு அங்கே இருந்து பஸ்ஸின் மேலே பயணித்து இன்னொரு ஊருக்கு போக வேண்டும். இதை வார வாரமாக நான் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. ஏனென்றால் ஆரம்பித்த ஊழியத்தை ஒரு மனிதனுடைய கையிலே கொடுத்துவிட்டு இன்னொரு ஊழியத்தை ஆரம்பிக்கிறதற்கு முழு டிஸ்ட்ரிக்ட்லையும் இயேசுவை அறியவில்லையே என்கிற தாதங்கத்திலே நானும் என் மனைவியும் அந்த இடத்திலே போய் குடியிருக்கும் போது பொல்லாத உபதேசக்காரர்கள் அந்த ஊழியனுடைய மனதை கரைப்படுத்தி பெரிய சேதத்தை ஊழியத்திற்கு உண்டாக்கி.